ரொம்ப ரொம்ப வந்து ராமரை போய் கிட்ட பார்த்த நிமிஷம் வந்து நான் எதனால் அழுதேன், எனக்கு வாழ்க்கையில் எந்த ஆண்டவன் புண்ணியத்தில் எந்த குறையுமே எனக்கு லைஃப்பில் கிடையாது. ஆனால் வந்து ராமர்கிட்ட எதுக்காக நான் அழுதேன்னே எனக்கு தெரியல. நான் இருந்துக்கிறேன், என் கண்ணுலேருந்து தண்ணியாக கொட்டுறது.
ராமர்னு பார்த்தாங்கன்னா ரெண்டு டைரக்ஷன்லேயும் ராமர் திரும்ப போட்டாலும் வருது, கூட்டி பார்த்தாலும் வருது, எட்டு திசையிலும் போட்டாலும் வருது. அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தா எம்ஏன்னு இருக்குது. ராமா ஆர்ஏ ரா, தெலுங்கில் வா, மா அம்மா ஹிந்தியில், சான்ஸ்கிரிட்டில். ஸோ தாயும் தந்தையுமான ஒரு அற்புதமான நாமம்தான் ராமர் நாமம்.
பிறந்த அக்ரஹாரத்தில் வளர்ந்தேன். அப்புறம் டெல்லிக்கு போயிட்டோம் எல்லாரும் மாதிரியும். அப்போ படிச்சுட்டு இருக்கும்போது சண்டே சண்டே ராமாயணம் போடுவார் டிவியில். ராமாயணம் பார்க்குறதோடு இல்லை, அந்த டிவிக்கு போய் தீபாராதனை பண்ணுவோம். அது மாதிரி வளர்ந்ததுனால தான் இந்த ராமநாமத்தோட மகிமையை யான் பெற்ற இம்ம வையகம் பெற வேண்டும்னு எல்லாருக்கும் எடுத்துன்னு போயின்னு இருக்கோம். இன்றைக்கி குருவை நான் எப்படி பார்த்தேன்னா, சுவாமி விவேகானந்தர் எல்லாம் உலகங்கள்லாம் போயிட்டு வந்து பாரத தேசத்தில் வந்து கன்னியாகுமரியில் 3 கனவுகள் பார்த்தார். ஒன்று, பாரத தேசம் அப்படியே ஜோதி சுரூபமாக இருக்கிற மாதிரி, மற்றொன்று இருண்ட நிழல் இருண்ட உலகத்தில் இருக்கிற மாதிரி, மீண்டும் வேண்டா பகவதி அம்மாகிட்ட எப்படி இருந்த பாரதம் இப்படி ஆயிடுத்தேன்னு மீண்டும் வந்து அதே மாதிரி ஜோதி சுரூபமாக உலகெங்கும் பிரகாசிக்கிறது. அந்த நேரம்தான் இப்போ சாக்ஷாத் பரமாத்மாவா கிருஷ்ண பரமாத்மா பார்க்குற கிருஷ்ணபிரிய மன்னாவே சொல்லியிருக்கா, இந்த அக்ரஹாரங்களும் மீண்டும் அந்த சர்க்கிள் மாதிரி வரும், மீண்டும் அதே மாதிரி வரும். இப்போ எப்படி ஜோதிஸ்வரமாக இருந்ததோ அந்த காலத்தில் வளர்ந்த பொழுது அப்படியே ஒவ்வொரு நாளும் கொண்டாட்டமாக இருக்கும். ஆற்றுல வந்து அவ்வளோ நல்ல காரியங்களாக நடந்த அக்ரஹாரம். அண்ணா வந்து கடையநல்லூர் அக்ரஹாரத்தில் என்னோட குருசுவாமி 18 வருஷமாக என்ன சபரிமலைக்கு அழைச்சின்னு போயிட்டு வந்துட்டு இருக்கார் பெரிய பாதையில். அவரும் கடையநல்லூர் பக்கம்தான். ஸோ அதனால் இந்த ஒரு அனுகிரகம்லாம் அங்கே தான் கிடச்சிது. ஸோ அந்த அக்ரஹாரமும் மீண்டும் பாரத தேசம் எப்படி ஒளிமயமாக இன்றைக்கி ராஜகுரு மோடி அவர்களோட அரசாங்கத்தில் எப்படி வளர்ந்துருக்கோ, உலகெங்கும் ஜெகத்குருவாக நம்ம பாரத தேசம் வரும், அதே மாதிரி அக்ரஹாரங்களும் சுபிக்ஷமாக வரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். வேதங்களோட பிறப்பிடம் அக்ரஹாரம், தெய்வீகத்தோட பிறப்பிடம் அக்ரஹாரம். அக்ரஹாரம் சுபிக்ஷமாக இருந்தால் தான் உலகெங்கும் பாரத தேசம் சுபிக்ஷமாக போகும். அதனால் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிப்போம். அதுக்கு ஒரே ஒரு கைங்கரியம் எல்லாரும் பண்ண வேண்டியிருக்கு. எல்லாரும் ராமநாமா எழுதும்போது அக்ரஹாரம் அதிலே ராம் இருக்கா, அக்ரஹாரமும் சேர்த்து எழுத வேண்டும். அந்த சாட்சாத் அந்த சுவாமி விவேகானந்தர் மாதிரி தான் நான் இன்றைக்கி குருவை பார்க்குறேன். அதே மாதிரி தான் கட்டிக்கிட்டு இருக்கார். அதே மாதிரி தான் அவரோட சொற்கள் அத்தனையும் மந்திர சொற்களாக வந்தது. எல்லாரும் ஒரு அருமையான கரகோஷம் சுவாமிஜிக்காக. நமக்காக இவ்வளோ தூரம் வந்து எப்படி சரளமாக பேசுகிற ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ ஞானம், வேதத்தை பற்றி பேசுகிறா, ராமநாமா பேசிகிட்டே இருக்கிறது கேட்டுகிட்டே இருக்கலாம். அதனால் இதெல்லாம் நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய அனுகிரகம். அவரோட ஒரு விண்ணப்பம், எங்களோட ஒரு அயோத்தியா ஒரு மாதம் மாதம் நாங்கள் அயோத்தியா போயின்னு இருக்கோம். ஒரு தரம் அயோத்தியாவில் ராமருக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சோம். இங்கேருந்து எல்லாரையும் 108 பேர் அழைச்சின்னு போயிட்டு சகல இதோட சீர்வரிசையோடு போய் ராமருக்கு பட்டாபிஷேகம் அயோத்தியாவில் பண்ணி வச்சோம். அக்ரஹாரம் சார்பாக சீதா கல்யாணம் பண்ணி வச்சோம். அடுத்து இன்னொரு சங்கல்பம் ஸ்ரீலங்காவில் போய் பண்ண போகிறோம் டிசம்பர் மாதம் ராமபிரானுக்கு பட்டாபிஷேகம். ஏன்னா இதெல்லாம் நடக்கிறது, நம்மளால் முடியறது. ஸோ இந்த மாதிரி நல்ல காரியங்கள் நடந்துட்டு இருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் எனக்கு பின்னாடி இருக்கிற என்னோட தர்ம பத்னி. எங்கே காண போயிட்டா? எதுக்கு தர்ம பத்னின்னு சொல்கிறோம்? தர்ம பத்னி யாராவது சொல்கிறது இல்லை. ஏன்னா இந்த தர்மத்தெல்லாம் பண்ணுறதுக்கு அவள் தான் எனக்கு அனுமதி கொடுக்குறா. ஸோ ஒரு ஒரு வார்த்தைகளை நான் கூட இருந்து எல்லாரையும் கூட ஐஷன் போகிறவா வித்யா தான். ஸோ ஒரு ஒரு வார்த்தைகள் நம்ம அயோத்தியா பற்றி சொல்லணும். எனக்கு வந்து சபரிமலையில் எப்படி குருவோட போனால் அந்த கண்லேருந்து தாரா தாரியாக கண்லேருந்து தண்ணி ஊற்றும். சபரிமலை முன்னாடி நின்னா, ஐயன் முன்னாடி நின்னா சுவாமி. அதே மாதிரி அயோத்தியாவில் ராமபிரான் முன்னாடி இருக்கும்போது கிடைக்கிறது. அதை பற்றி ஒரு ஒரு வார்த்தைகள்.
எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் இந்த வாட்டி தான் வந்து நான் அயோத்தியா வந்து போயிருந்தேன். இந்த வாட்டி வந்து நானே ராமர் பார்க்கணும் அப்படின்ற ஒரு இதில் வந்து எங்கள் அப்பாவுக்கு ராமர் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பா வந்து ஸ்ரீராம ஜெயம் டெய்லி 1008 வாட்டி சொல்லுவா. ஸோ எனக்கு வந்து அதனால ராமர் அப்படின்றது வந்து எனக்கு கொஞ்சம் மனசில் இதுவான விஷயம். ஸோ நான் அயோத்தி போயிருந்தேன். நானுமே வந்து உங்களை மாதிரி ஒரு கெஸ்ட்டாக தான் இவா கூட போனேன். நான் வந்து ஒரு ஆர்கனைசராக இல்லை அந்த மாதிரி அக்ரஹாரம் சைட்லேருந்து போகல. நான் இப்போ வந்து நான் என்னோடய பேமெண்ட் நான் 40,000 நான் கட்டி போனேன். ஸோ ஆனால் என்னென்னா ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடச்சிது. ஏதோ நான் ஹிமாலயாவுக்கு போன மாதிரி, ஒரு கைலாசத்துக்கு போன மாதிரி, அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. அதுவும் இவ தங்கிறது, அந்த ஸ்டே, அதுக்கப்புறம் வயசானவாளை பார்த்துக்கிறது, அதெல்லாம் வந்து நிஜமாவே அடுத்த வாட்டிலேருந்து நம்மளே போய் ஆர்கனைஸ் பண்ணணும் இதை அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து வந்துடுது. ரொம்ப ரொம்ப வந்து ராமரை போய் கிட்ட பார்த்த நிமிஷம் வந்து நான் எதனால் அழுதேன், எனக்கு வாழ்க்கையில் எந்த ஆண்டவன் புண்ணியத்தில் எந்த குறையுமே எனக்கு லைஃப்பில் கிடையாது. ஆனால் வந்து ராமர்கிட்ட எதுக்காக நான் அழுதேன்னே எனக்கு தெரியல. நான் இருந்துக்கிறேன், என் கண்ணுலேருந்து தண்ணியாக கொட்டுறது, என் குழந்தைகள் நல்லா படிக்கணும் அதுதான் நான் வேண்டிக்கிறேன். அப்போ வந்து என் கண்ணுலேருந்து தண்ணியாக கொட்டுறது அப்படி இருக்கும்போது ஒரு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது வரைக்கும் நான் வந்து எத்தனை கோவிலுக்கு போயிருக்கேன், இவரோடையே நான் நிறைய கோவில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். எங்கே போனாலும் எனக்கு நான் இவரோட ட்ராவல் பண்ணுறேன்னா அப்படின்றத மட்டும்தான் பார்ப்பேன். ஈவன் இந்த அயோத்தியாவுக்கு கூட 3 நாள் இவரை மிஸ் பண்ணணுமே, அதனால இவர் கூடயே போயிட்டா என்ன அப்படின்னு நினச்சின்னு தான் போனேன். ஆனால் இவ அக்ரஹாரத்தை பொறுத்த வரைக்கும் வயசானவாளை பார்த்துக்கிறதுல இவாளை விட்டால் வேறு யாருமே நான் இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. நான் வந்து எங்களோடது அக்ரஹாரம்ன்றதுனால சொல்லலை, நான் அக்ரஹாரம் ஃபேமிலியில் ஒரு மெம்பர்ன்றதுனால சொல்லலை. வயசான வாழ்க்கை அவ்வளோ ஒரு இது, வீல் சேரில் கூட்டுன்னு போகிறதுலேருந்து அவளை இறக்கி உடனே அந்த ஆட்டோ ரிக்ஷாவில் போகிறதுலேருந்து ஒரு சாதாரண மனுஷால் டக்குன்னு அயோத்தியா போய் ராமரை பார்த்துட்டு வருதுன்றது வந்து ரொம்ப வந்து அதுவும் இப்போ இருக்கிற இதில் வந்து ஒரு அவுட் ஆஃப் கொஸ்டின். ஏன்னா ட்ரெயினில் போனால் நம்மளுக்கு 2-3 நாள் ட்ரெயினில் எடுத்துக்கும். அங்கே நைமிஷாரண்யம் போகணும், நைமிஷாரண்யம்ல அயோத்தியா போகணும். இது எல்லாமே வந்து ஒரு நார்மலாக ட்ரெயின்லலாம் போனால் நம்மளுக்கு உடம்பு அவ்வளோதான், 10 நாள் வந்து நம்ம ஃபுல்லாக இதில் ஆக்குபை ஆகிடுவோம். இது என்னோ கார்த்தால நாங்கள் ஃப்ரைடே கார்த்தால கிளம்புன மாதிரி இருந்தது, அதுக்குள்ளே சண்டே ராத்திரி ரிட்டன் வந்துட்டோம். அவ்வளோ கோவில் நாங்கள் வந்து நடுவில் வந்து பார்த்துருக்கோம், அவ்வளோ கோவில். அது வந்து ரொம்பவே வந்து அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் எல்லாருமே வந்து நீங்களாக அனுபவிக்கணும். அதை அனுபவிக்கும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஃப்ராங்காக சொல்லணும்னா எனக்கு முதல் பொண்ணு பிறந்த அன்றைக்கி நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன்னா அவ்வளோ சந்தோஷம் எனக்கு ராமரை பார்க்கும்போது. ஏன்னா எங்கள் அப்பா வந்து அந்த பாபர் மசூதி இடித்ததுலேருந்து எவ்ரி 9th of December வந்து எல்லாருக்குமே வந்து ராமர் கோயில் வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஸ்வீட் வாங்கி கொடுப்பார் எவ்ரி December 9th. So எங்கள் அப்பா இப்போ இல்லை, December 6th எனக்கு தெரியாது. நான் ரொம்ப குழந்தையா இருக்கும்போது தான் இடிச்சா, நான் ஒரு 9 years அந்த மாதிரி இருக்கும்போது தான் இடிச்சா. அப்போத்துலேருந்து எங்கள் அப்பா எவ்ரி இயர் ஸ்வீட் வாங்கி தெரிஞ்சோ அத்தனை பேருக்கும் பிராமணாளுக்கு கொடுப்பா. எனக்கு அப்போ தெரியாது எதனால அப்படின்ட்டு. ஆனால் அந்த ராமரோட இது வந்து ரொம்பவே ரொம்ப அந்த நான் வந்து அந்த வைப்ரேஷனை டைரெக்டாக ஃபீல் பண்ணேன். நீங்கள் எல்லாருமே அதை ஃபீல் பண்ணணும் கண்டிப்பாக. வயசானவா நம்மளால் முடியாது பிடிச்சின்னு போகணும், அந்த அந்த கஷ்டம்லாம் நீங்கள் அதை பற்றிலாம் யோசிக்கவே யோசிக்காது. உங்களை நீங்கள் வெள்ளிக்கிழமை கார்த்தால அக்ரஹாரத்துக்கிட்ட கொடுத்துட்டு எல்லாம் நீங்கள் எப்படி போனேலோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக உங்களை கூட்டின்னு வந்து திரும்ப சென்னை ஏர்போர்ட்டில் உங்களை திரும்ப கொடுத்துருவா. ஆ இல்லை, எல்லாமே சார்ஜெல்லாம் நிஜமாக நாமினல். ஆமாம், நம்மளுக்கு வந்து அந்த வைப்ரேஷன் வந்து நம்ம பார்த்துருப்போம். அந்த வைப்ரேஷன் வந்து ஆக்சுவலாக நான் வந்து ஃப்ராங்காக சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, நான் வந்து லக்னோவில் ட்ரெஸ்ஸுக்காக தான் இவாளோட போனேனே. லக்னோவில் ட்ரெஸ் வாங்க போனோம், அதனால வந்து நம்ம அயோத்தி ட்ரிப் போனால் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். ஏன்னா எவ்ரி டைம் எங்கள் ஆத்துக்கார் வாங்கிட்டு வந்து தருவார், அது இந்த வாட்டி நம்மளே போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு அந்த ராமர் பார்த்தது இது பண்ணதெல்லாம் எனக்கு ஆற்றுக்கு போனால் போகிறோம், ஆற்றுல இருக்கிற ராமரை போய் பார்த்தா போகிறோம். எங்கள் ஆற்றுல ராம விக்கிரகம் இருக்குது. ஸோ எங்களுக்கு ஆற்றுக்கு போனால் போகிறோம், ஆற்றுல போய் அந்த ராம விக்கிரகத்தை பார்த்தா போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்துட்டு ஷாப்பிங்காகவும் இவ 1 மணி நேரம் அலாட் பண்ணுறா. ஆனால் எனக்கு அந்த 1 மணி நேரத்தில் கூட ரொம்ப பெருசாலாம் நான் எதுவும் வாங்கிக்கல. வந்து ஒரு குர்த்தா 2 குர்த்தா வாங்கினு எனக்கு என்னோடய மைண்டில் இருந்ததெல்லாம் அப்படி ராமர் அப்படியே எனக்கு கண்ணை மூடினா ராமர் வந்து நின்றார். அவ்வளோ ஒரு அற்புதமான தரிசனம். நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக பார்க்க வேண்டியது. நம்ம வந்து நம்மளோட இறப்புக்கு அப்புறம் வந்து நம்ம சொர்க்கமாக நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது என்ன பண்ண போகிறோன்னு. ஆனால் இன்னைக்கு நம்மளால் நம்ம நினச்சா நம்ம போய் ராமரை பார்க்க முடியும். அதுவும் அக்ரஹாரம் சார்பாக போகும்போது நான் குழந்தையெல்லாம் அந்த ப்ளே ஸ்கூல் குழந்தையெல்லாம் கூட்டுன்னு போனால் அதுங்களுக்கு அந்த டிஃபன் கிஃபன்லாம் எடுத்துன்னு கூட்டுன்னு போகல. அந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே இங்கேருந்து போகும்போது ஒரு கிட்டு, அதில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு இது. அதே மாதிரி அங்கேருந்து வரும்போதும் வந்து நைட்டு ட்ராவல்ன்றதுனால டின்னர் கிட்டு. ஸோ நான் வந்து ஃப்ளைட்டில் நூடுல்ஸ் சாப்பிட்ட ஆள். ஸோ ஆனால் வந்து நிஜமாக சொல்கிறேன், நான் வந்து நினச்சிருந்ததுலாம் என்னென்னா, ஒரு ஆன்மீகம் அப்படின்றதுல அந்த விஷயம்லாம் வந்து ஒரு 60 வயசுக்கு மேலே நம்ம லைஃப்லாம் செட்டில் ஆனதுக்கப்புறம், குழந்தையெல்லாம் செட்டில் ஆன அப்புறம் நம்ம அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஆனால் அயோத்தியா இந்த வாட்டி போயிட்டு வந்தப்புறம் நானே இவர்கிட்ட சொன்னேன், லேடிஸ் ஆர்கனைசராக என்னை அனுப்புங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ தான் ஃப்ளைட் காசு வாங்க மாட்டா, இல்லைன்னா அதுவும் ஃப்ளைட் கேஷும் கொடுக்க வேண்டியிருக்கும் நான். ஸோ அது யோசிச்சு வந்து அந்த வேலையை நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னேன். சரி அப்படி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அவளுக்கு நிறைய இது இருக்குது, நிறைய பேர் இருக்குது அவளுக்கு போகிறதுக்கு. வந்து யோசிச்சுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக பாசிட்டிவாக சொல்லுவார்னு நினைக்கிறேன். இன்னொரு வாட்டி உங்கள் மூலமாலாம் எனக்கு ராமரை பார்க்குற இது கிடச்சிதுன்னா உங்கள் எல்லாரையும் நிற்க வச்சு நான் சாஷ்டாங்கமாக காலில் விழுவேன். ரொம்ப சந்தோஷம் உங்ககிட்ட இந்த என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் இது வரைக்கும் யாருமே கேட்கல. நான் போயிட்டு வந்ததுலேருந்து எங்கள் அம்மாவும் கேட்கல, என் மாமியாரும் கேட்கல. நுழைஞ்சோடனே எங்கள் மாமியார் காஃபி குடிக்கிறியான்னு கேட்குறா ராத்திரி 11 மணிக்கு. எங்கள் அம்மாவும் கேட்கல, என்ன ராமர் எப்படி, என்ன ராமரை கிட்ட போய் பார்த்தியா, ஒன்றுமே கேட்கல. என்ன போன, எங்கே போன, ட்ரெஸ் வாங்கின்னு வந்து குமிச்சிருப்பியே அப்படின்லாம் தான் சொல்லிட்டு இருந்தாலே தவிர ஒருத்தரும் கேட்கல. பசங்க எப்படியுமே கேட்காது. ஸோ கேட்கவே இல்லை. நானே தான் வந்து ராமர்கிட்ட போய் மறுநாள் நின்று நினச்சிட்டேன், ஒன்று மறந்துட்டா ராமா எல்லோரும் இந்த ஆற்றுல, நான் மட்டும்தான் ஞாபகம் வச்சுட்டு இருக்கேன், நானும் எங்கள் ஆற்றுக்காரும் மட்டும்தான் அப்படின்னு நினச்சிட்டேன். ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா ஒரு வாட்டி போய் ராமரை பார்த்துட்டு வந்துருங்க. ராமர் வந்து உங்களுக்கு அவ்வளோ எனர்ஜி கொடுப்பாரு. அவ்வளோ நான்லாம் வந்து இந்த டைம்லாம் நான் தூங்கின்னு இருப்பேன், இந்த டைம்லாம் நான் இதுவாகவே இருக்க மாட்டேன். இப்போ ஒரு மாதமாக அங்கே அயோத்தியா போயிட்டு வந்ததுல டெய்லி அக்ரஹாரம் வந்துடுறேன். கார்த்தால 10:30 மணிக்கு இங்கே வந்துடுவேன், சாயங்காலம் போவேன். அது வரைக்கும் எனக்கு எங்கள் அக்ரஹார குடும்பம், நாங்களே எங்கேயோ உட்காந்து சாப்பிட்டுப்போம், வேலையை பார்த்துப்போம், எல்லாமே பண்ணிப்போம். ஸோ நீங்கள் எல்லாருமே எங்கள் குடும்பத்தோடு ஜாயின் ஆகி இருந்தெல்லாம் இன்னும் நாங்கள் ரொம்ப உங்களை ஹாப்பியாக நாங்கள் பார்த்துப்போம். அது வந்து நான் கேரண்டி தரேன். நீங்கள்லாம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நான் கேரண்டி தரேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து அயோத்தியா பயணம் வந்து நீங்கள் கண்டிப்பாக போகணும். Thank you.
Thank you. என்னோட குரு இல்லாமல் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. குருசுவாமி ஒரு ஒரு வார்த்தைகள் நம்ம.
சுவாமி சரணம். ராம ராம். ஒரு 3 செகண்ட் தான் பேச போகிறேன், ஏன்னா எல்லாரும் தொந்தரவு பண்ணலை. ரகுநாத்ஜி வந்திருக்கார், ராமர் பேரில் தான் வந்திருக்கார். வெங்கட்ராமரோடு பையன் ராமர் பேரில் தான் ராதாகிருஷ்ணனுங்கிற பேரில் இருக்கார். உலகம் முழுசும் ஒரு பாஷை இன்றைக்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம பேசிக்க முடியும், சம்சாரிக்க முடியும். அந்த மாதிரி ஒன்று இருக்குன்னாக்க ஆங்கிலம் ஒரு தொடர்பு மொழியாக இருக்குது. இப்போ காரில் வரும்போது வாசன் அரேஞ்ச் பண்ணியிருக்காரே ரகுநாத்ஜியருக்கு என்ன பேசுகிறதுன்னு தெரியாத போது 3 உதித்தது. அந்த 3 மட்டும் சொல்கிறேன். AYYA ஐயா, APPA அப்பா, RAMAR Ramar. இந்த 3 அக்ஷரங்களையும் 8 திசையிலும் 8 விதமாகவும் எந்த விஷயத்தில் பார்த்தாலும் ஒரே நாமம் தான் வரும். AYYA ஐயா, திரும்பி பார்த்தாலும் சரி மேலே பார்த்தாலும் சரி, அதான் 8 திசைகளிலும் சேர்ந்தாரும். எல்லாமே அஷ்ட திசைகள் தான். அப்பா APPA, நீங்கள் எப்படி வேணாலும் போட்டு பாருங்க, சேம். கலைச்சி கலைச்சி போட்டாலும் கூட ஒருத்தர் நம்ம ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை பார்த்தோம்னா அது மேட்ச் ஆகாது. இந்த ஒரு நாமா மட்டும் ஐயாங்கிறதும் அப்பாங்கிறதும், அப்பா சொல்லியாச்சு, ஐயப்பான்னு நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. சரி, அப்பாவை சொல்லியாச்சுன்னு நினைக்கும் போது தான் ராமர் கொடுத்தார். RAMAR போட்டேன். ராமா அப்படித்தானே வருது. எனக்கு வந்து ராமர் அப்படின்னு வந்தது. ராமர்னு பார்த்தாங்கன்னா 2 டைரக்ஷன்லேயும் ராமர் திரும்ப போட்டாலும் வருது, கூட்டி பார்த்தாலும் வருது, 8 திசையிலும் போட்டாலும் வருது. அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தா MAன்னு இருக்குது. ராமா RA ரா, தெலுங்கில் வா, மா அம்மா ஹிந்தியில், சான்ஸ்கிரிட்டில். ஸோ தாயும் தந்தையுமான ஒரு அற்புதமான நாமம்தான் ராமர் நாமம். அதை ஜபிச்சுண்டு எல்லாரும் தாயும் தந்தையும் நினச்சிண்டு அவளோட வசதியான தெய்வம்னு உலகத்தில் ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு இவெல்லாம் ரொம்ப ஃபேமிலி சேர்ந்தவர். நானும் அவரும் பக்கத்து ஊர். எங்கள் தாத்தா வந்து கோபாலகிருஷ்ண பகவதர்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய பகவதர். அவரோட டைரக்ட் பேரன் தான் நான். நான் இனாகிரேஷன் போது ஃபஸ்ட்டு இவர் அந்த அக்ரஹாரம் ஆரம்பிக்கிறது வந்தோம்.
இவர் இருந்தார், குரு இருந்தார்.
அதனால இன்றைக்கி அதனால தான் அவர் சொன்னார் இன்றைக்கும் வரணும், ரகுநாத்ஜி வரார் அப்படின்னு சொல்லிட்டோம். அதனால் இது இந்த அக்ரஹாரம் ராமநாமத்தை ஜபிக்கிறதுனால மேற்கொண்டு பிரமாதமான அபிவிருத்தியாகும். அதே சமயத்தில் நம்ம எல்லாருக்கும் மோட்சம் கிடைக்கிறதுக்கு ஒரு சின்ன உபாயமும் இருக்குது நமக்கு. இந்த பெரிய உபாயத்தை பண்ணின வாசனவர்களும் அவாத்து குடும்பங்களும் எல்லாருமே பகவான் அனுகிரகத்தினால, குருமகராஜோட அனுகிரகத்தினாலே சகல சௌபாக்கியம் பெற்று திகழ வேண்டும். சத்குரு மகராஜுக்கு ஜெய். சுவாமியே சரணமையப்பா. சர்வமங்கலம்.
ரொம்ப சந்தோஷம் குரு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ஒரு நிமிஷம் தான். நம்மளோட தெய்வ பக்தியோட உசந்தது ஏதாவது இருக்கா? இருக்குது, தேசபக்தி. நாளைய தினம் நம்ம எல்லாம் கொண்டாட போகிறோம். அதை நமக்கு கொண்டாடுறதுக்காக நமக்காக பாதுகாப்பாக எல்லையில் இருக்கிற ஒரு கர்னல் வந்திருக்கார், கர்னல் தியாகராஜன் சார். அவர் வந்து கார்கில் போரில் பார்ட்டிசிபேட் பண்ணார். Kernel sir please come. என்னோட ஆத்ம நண்பர், ரொம்ப அருமையான தேசபக்தர் மட்டும் இல்லை, கார்கில் போரில் நமக்காக இருந்தவர். கர்னல் சார் ப்ளீஸ், உங்களோட கரகோஷத்தோட அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா ஒரு உயர்ந்த காரியம் பண்ணிட்டு இருக்கார். தேசத்துக்காக நிறையா பண்ணிட்டார். இப்போ வந்து தெய்வ பக்தியோட ஒரு கோவிலை எடுத்து அவர் நடத்தின்னு இருக்கார். அதுவும் கோவில் இடிஞ்சு போன கோவிலை எடுத்து நடத்தின்னு இருக்கார். கர்னல் அவர்களோட ஜெய்ஹிந்த் கர்னல்.
இங்கு கூடியிருக்கிற எல்லா பெரியோர்களுக்கும் என்னுடைய சாஷ்டாங்க நமஸ்காரங்கள்.
நீங்கள்லாம் பெரியவார்கள், நான் என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் சொல்லணுன்னா இந்த அக்ரஹாரம் அப்படின்னு இவரோட என்னுடைய பழக்கங்கள் வந்து சில வருடங்களாக இருக்குது. நிறையா நல்ல விஷயங்கள் வந்து செஞ்சுட்டுருக்கார். ஒரு நன்மைகள் செய்யறது அப்படின்னு சொன்னால் ஒரு சில பேருக்கு செய்யறது, ஊருக்கு செய்யறது, இல்லை தெருவுக்கு செய்யறது, அது மாதிரி இருக்குது. ஒரு சமூகத்துக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு இதில் வந்து இந்த பயணத்தில் இருக்கார். அது வந்து ஒரு கடினமான விஷயம் கூட அது இந்த காலத்தில். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அவருக்கு எப்பொழுதுமே. நிறையா தெய்வீக காரியங்கள், நிறையா நல்ல விஷயங்கள் அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கார். கோவில் வந்து மறுபடியும் வந்து புதுப்பிக்கிறது, கும்பாபிஷேகம் பண்ணுறது, அது மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சிட்ருக்கார். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஜி, என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி. நான் இந்திய இராணுவத்தில் 28 வருஷம் நான் வந்து பணியாற்றியிருக்கேன். நிறையா, அதாவது 1989லிருந்து 2017 வரைக்கும் இந்திய இராணுவத்தில் வந்து நான் இருந்திருக்கேன். கர்னலாக இருந்து ரிட்டையர்ட் ஆனேன். அதுக்கப்புறம் பொதுப்பணி அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் சேவையில் வந்து இறங்கி செஞ்சுட்டுருக்கேன். இப்போ ஒரு ரீசெண்டாக 1000 வருடம் பழமையான ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது, மிகப்பெரிய கோயில் அது. அதை வந்து புதுப்பிச்சு மறுபடியும் அதுக்கு ஒரு கும்பாபிஷேகம் செய்யணும் அப்படிங்கிறதுல இறங்கிட்டு இருக்கேன். அதுக்குடைய வேலையில் இறங்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு இருக்கேன் அந்த விஷயத்தை செய்கிறதுக்காக. இது மாதிரி ஊர் கூடி தான் தேர் இழுக்கணும் அப்படின்னு சொல்லுவாள். எல்லாருடைய மனசில் வந்து அந்த ஒரு எண்ணம் இருந்தால் கூட போதும். நம்ம பணத்தால் தான் செய்யணும்னு இல்லை, பகவான்கிட்ட வேண்டின்ட்டு இது நல்லபடியாக நடந்து முடியணும் நேரத்துக்குள்ளே அப்படின்னு நம்ம வந்து அந்த மனசால் வேண்டின்றாலே அந்த விஷயத்துக்கு வந்து தனியாக ஒரு வழி வந்து கிடச்சிரும். ரொம்ப நன்றி இந்த இடத்துல வந்து பேசுகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய். அதான் இந்த ஒரு தேசபக்தி எல்லாருக்கும் வேணும். இன்றைக்கி ராமநாமாவோட மகிமையை பற்றி சொல்லணுன்னா அது எவ்வளோ உயர்ந்தது, எவ்வளோ சக்தி வாய்ந்ததுன்னு பார்க்கறதுக்கே இங்கே மாமா வந்திருக்கார். பரமாச்சாரியோட கூட இருந்தவர், 93 வயசு, ஜஸ்ட் 93 வயசு முத்துமணி மாமா நங்கநல்லூர்லேருந்து ராமநாமா வங்கி ஆரம்பிக்கிறான்னு வரா. மாடி ஏறி நடக்க முடியாது, ஆனாலும் எவ்வளோ ஒரு ஆச்சரியம் பாருங்க. நமக்காக எல்லாம் நிஜமாவே நம்மெல்லாம் சேர்ந்து நமஸ்காரம் பண்ணணும். ஆஞ்சநேயர் கோயில் வந்தது அவரால், அத்தனை இந்த சிவன் பாரதி அர்த்தநாதீஸ்வரர் கோவில் எல்லாம் அம்மா நான் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நீங்கள் உங்கள் ஆசீர்வாதம். நீங்கள் வந்ததே, நீங்கள் வந்தேன்னு தெரிஞ்சாலே எனக்கு அவ்வளோ சந்தோஷம். இது நடக்கிறது நிச்சயமாக ஒரு பெரிய எல்லாருக்கும் கல்யாண யோகம் வரப்போகிறது. அதனால தான் அந்த இது மாதிரி ஆசீர்வாதம் கிடைக்கிறது. உங்கள் எல்லாருக்கும் நமஸ்காரம் சொல்லிக்கிறேன்.